Hi friends, இன்றைக்கி பாருங்கள் நம்ம பாவக்காயெலாம் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 பிஞ்சு அப்படியே கருகிடுச்சு, பிஞ்சிலேயே வந்து வெம்பிருச்சு, அப்படியே வச்சுருக்காங்க. இங்கே ஒன்று வச்சுருக்கு. இது கொஞ்சம் நீட்டு பாவக்காய். அன்றைக்கி கொஞ்சம் பிஞ்சிலே வந்து 2-3 காய் வந்து வெந்திருச்சு. அதுக்கு வந்து நான் என்ன கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க கிச்சன் வேஸ்ட் தான் கொடுத்தேன். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீன் கழுவுன தண்ணி, வடித்த தண்ணி, கழனி தண்ணி, காய்கறி கழுவுன தண்ணி எல்லாமே, புளிச்ச மாவு எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா நல்லா ஒரு 3 நாளைக்கு நல்லா புளிக்க வச்சுட்டு தண்ணி நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நம்ம வந்து இந்த நிறைய பூ வச்சுருக்கு பாருங்கள், இந்த மாதிரி பூவும் நிறைய இருக்குது, பிஞ்சிருக்கு பாருங்கள், நிறைய காய் வச்சுருக்கு, பூவும் வச்சுருக்கு.
இந்த டைமில் வந்து நம்ம நல்லா புளிச்ச மோர் இருக்குது, அது கொடுத்துடலாங்க. அதில் வந்து நான் என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பெருங்காயம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயம் நல்லா போட்டு, பெருங்காயத்தூள் எடுத்து போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். அதில் நம்ம தண்ணி நிறைய டைல்யூட் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். ஒரு 2 கிளாஸ் இருக்கும். இது ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுருந்தேன். வெறும் மோர் மட்டும் முதல்ல போட்டு நல்லா மூடி வச்சிடணும். அது நல்லா புளிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 3 நாள் புளிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம பெருங்காயத்தூள் கலந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்து பெருங்காயத்தூள் நல்லா கலந்துட்டு நல்லா தண்ணி டைல்யூட் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். ஃபுல்லாக தண்ணி குடிச்சிடலாம். 2 கிளாஸ் மோர் இருக்கும் இதில்.
பாருங்கள், இங்கே லெமன் செடியெலாம் எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன் பாருங்கள் வீடியோவில், நிறைய லெமன் செடி ஃபுல்லாக பூ வச்சுருந்துச்சுன்னு, பூ வச்சு பிஞ்சும் வச்சுருந்தது. அந்த பிஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் அப்படியே கொட்டிடுச்சு. அதனால அந்த ஷேட் நெட் போட்டு மூடி வச்சிருக்கேன் பாருங்கள். 1-2 பிஞ்சு தான் இப்போ இருக்குது. அது நிறைய பிஞ்சு கொட்டிடுச்சு. அதான் ஷேட் நெட் கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன். அதனால் இங்கே வந்து ஷேட் நெட் கட்டுறதுக்கு வசதி கிடையாது, இது மேலே ஷேட் நெட் போட முடியாது. அதனால அந்த மாதிரி ஒரு சின்ன ஷேட் நெட் இருந்துச்சு, பழைய ஷேட் நெட், அதை மூடி வச்சிருக்கேன் பாருங்கள். இங்கேருந்து இங்கே வரைக்கும் நல்லா படர்ந்துருக்கும் செடி. நம்ம புதுசாக இப்போ தான் நாங்கள் ஒரு ஷேட் நெட்டு ஆர்டர் பண்ணி வாங்கி போட்டிருக்கோம் பாருங்கள். அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கி போட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா நீளம் வந்து கம்மியாக இருக்குது, அகலம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீளம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம இதுக்கெல்லாம் இதை கொடுத்துடலாம் அந்த பிடிச்ச மோர். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், water apple இருக்குது. water apple ஏகப்பட்ட பூ வச்சுருக்காங்க இங்கே. இதுக்கும் நம்ம இதை கொடுத்துடலாம். பாருங்க, நிறைய பிஞ்சு வச்சுருக்கு இங்கே. இங்கே பிஞ்சு வச்சுருக்கு, இங்கே பிஞ்சு வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், நிறைய water apple பிஞ்சு வச்சுருக்கு. இதான் சீசன். அன்றைக்கி சொன்னேன்ல பூ வச்சுருக்குன்னு, அப்புறம் பாருங்கள் பிஞ்சு வச்சுருக்கு.
இந்த டைமில் வந்து நம்ம இந்த புளிச்ச மோர் வந்து கொடுத்தோன்னா நல்லாவே இந்த காயெல்லாம் பிஞ்செல்லாம் வந்து கொட்டாமல் நம்மளுக்கு காயாக மாறிடுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் கொடுத்துடலாம், தெளிச்சிடலாம். இலை மேலே தெளித்து நல்லா வேர்க்கும் ஊற்றிடலாம்.
இந்த மாதிரி தண்ணி நல்லா ஃபுல்லாக கலந்துட்டோம். அப்புறம் வேர்க்கும் கொடுக்கலாம், வேர்க்கும் கொடுத்துக்கலாம். அப்புறம் மேலேயும் தெளிச்சு விடலாம். பூ மேலேயும் அப்படியே காய்களை பிஞ்சு வரலாம் தெளிச்சு விட்டுருலாம். இதில் பார்த்தீங்கன்னா பெருங்காயமும் கலந்துருக்கேன். புளிச்ச மோர் நல்ல பெருங்காயமும் கொஞ்சம் கலந்துருக்கேன். 1 டீஸ்பூன் இப்போ பெருங்காயமும் கலந்துருக்கேன். இந்த மாதிரி பூ வைக்கிற செடிங்களுக்கு, காய் வைக்கிற செடிங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா நல்லாவே பூக்கும், பூ கொட்டாமல் இருக்கும் நமக்கு. வெண்டைக்காய் கொடுத்துக்கலாம்.
அப்படி நம்ம இந்த பாவக்காய்க்கும் கொடுத்துடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for.